வணக்கம் தணிகை. இது இல்லாமல் இந்த சைட்டு ஏன் வாங்கணுங்கிறத சொல்ல போனா, இந்த சைட்டு இப்போ டூ சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ போட்டிருக்கோம். முன்னாடி மொத்தமே அரை கிரவுண்டு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு போட்டோம். இதெல்லாம் ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அதுக்கப்புறம் கால் கிரவுண்டு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு போட்டிருக்கோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழு இந்த ரேஞ்சில் கால் கிரவுண்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கால் கிரவுண்டு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு போட்டோம். அதுக்கப்புறம் கால் கிரவுண்டு ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு போட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல மடங்கு முன்னே உ- உயர்ந்திருக்கு. ஸோ இந்த இடம் இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல மினிமம் ஃபைவ் தௌசண்ட் கம்மியாக ரெட்ஹில்ஸில் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் பின்னாடி வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் பக்கத்தில் பைபாஸ் எல்லாமே இருக்கு. இது இல்லாமல் நிறுவனம் லைஃப் டைம் சர்வீஸ் கொடுக்குது. வாங்குங்க, வளம் பெறுங்க. நன்றி, மகிழ்ச்சி.